தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக.
முறையாக தற்போது நிரம்பியிருக்கிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேட்டூர் அணை நடப்பாண்டில் ஆறாவது முறையாக மீண்டும் நிரம்பியுள்ளது. விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பு ஆனால் பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்பட உள்ளதால் காவிரி கரையோர வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையினை வருவாய்த்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றனர். தற்போது இந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கபனி, கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பி உபரி நீர் காவிரியில் திறக்கப்பட்டது. இந்த உபரி நீர் வரத்து காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிக அதிகரித்து நடப்பாண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முறையாக மேட்டூர் அணை நிரம்பியது. தொடர்ந்து ஜூ ஜூலை ஐந்தாம் தேதி, இதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆகிய ஐந்து முறைகள் மேட்டூர் அணை நிரம்பியது. தற்போது இந்த நீர் வரத்து குறைவின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் சரிய தொடங்கியது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக தற்போது மேட்டூர் அணை இன்று காலை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியிருக்கு. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நீர் வரத்து திறப்பும் அதே நிலையில் நீடிப்பதால் அதே அதே நிலையில் தற்போது உள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இடது இடது கரையில் இருக்கக்கூடிய உபரிநீர் பதினாலு கொண் மதகுகள் வழியாக உபரி நீர் எந்த நேரமும் வெளியேற்றப்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி தொடர்ந்து வலியுறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிழக்கு மேற்கு மேல்வாய் பாசனத்துக்காக தற்போது எட்நூறு கனஅடி தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி இருபது அடியாகும். நீர் இருப்பு தொண்ணூத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சி ஆக இருக்கிறது. அணையில் இருந்து டெல்டா பாசனத்துக்காக நீர்மின் நிலையங்கள் வழியாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீரும் பதினாறு கண் மதகுகள் வழியாக பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டுள்ளது. அணைக்கான நீர்வரத்து இன்று காலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு கனஅடியாக உள்ளது. தொடர்ச்சியாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து நீர் வரத்தும் நீர் வெளியேற்றம் குறித்தும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஆறாவது முறையாக உயர்ந்திருப்பது தொடர்பான விவரங்களையும் இது தொடர்பாக மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் அறிவுறுத்தல்களையும் வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.